அந்த ஸ்கூல்ல வந்து ஒரு நாள் ஒரு கலர் ட்ரெஸ் போட்டு வரலாம், ஜாலியா இருக்கலாம், நோ ரூல்ஸ் நோ கிளாஸ், அந்த மாதிரி ஒரு மாதிரி ஃபன்னான ஒரு நாளா இருக்கும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஒரு நாளா இருக்க போது. நோ வந்து cooking, no pairing, no judgement, எந்த வித கரைச்சலுமே இல்லாம முழுக்க முழுக்க ஃபன் அண்ட் Entertainment மட்டும் தான் இன்னைக்கு நம்ம எபிசோட்ல பார்க்க போறோம்.
நம்மளுடைய ஜட்ஜஸ் கையில இருந்து தான் உங்களுக்கு அவார்ட்ஸ் கிடைக்க போகுது.
இவனை மட்டும்
அது குக் அவார்டா இருந்தாலும் சரி, கோமாளியோட அவார்டா இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு படத்தோட பேரா அந்த பர்சனுக்கு அவங்க நம்ம ஒரு ஸ்டேஷன்ல நம்மளோட ஷூட்ல பண்ண சேட்டைகளுக்கு ஒரு ஆப்டா இருக்கிற மாதிரி ஒரு அவார்டு. அண்ட் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சவர் அண்ட் இவருக்கு தான் நம்ம இந்த ஃபர்ஸ்ட் அவார்டு கொடுக்க போறோம். இவர் தான் எங்களுடைய ஒரு முன்னோடி. விஜய் டிவில the GOAT, the OG, the one and only Ramar அவர்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் அவார்டு கொடுக்க போறோம். அண்ட் ராமர் அண்ணாவுடைய அவார்ட் பெயர் வந்து பாத்தீங்கன்னா த கோட் அவார்ட்.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா.
Cook With Comali season 6 உடைய GOAT, the one and only Ramar. The GOAT award வாங்குனது எவ்வளவு பெருமையா இருக்கு?
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஒவ்வொரு கோமாளிக்கும் ஒரு ஸ்டைல் ஆஃப் இருக்கும். ஆனா அண்ணன் இது வந்து என்ன ஸ்டைல் யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவரே ஒரு ஓன் ஸ்டைல் ஆஃப் காமெடி. அதாவது நீங்க வந்து நின்னாலே சிரிப்பு வரும், உங்க பேச பார்த்தாலே சிரிப்பு வரும். குறிப்பா ஒரு சில எபிசோடு இந்த குடுகுடுப்பக்காரன்லாம் வருவீங்க.
இதெல்லாம் எடிட் பண்ணிருங்க, ஸ்பாட் எடிட்.
நீங்க எல்லாருக்கும் ஏதாவது சொல்லுங்களே, எதிர்காலம் எப்படி இருக்குன்னு. இதோ இங்க ஒரு 3 பேர் இருக்காங்க, அவங்க எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அப்பா கையை நீட்டுங்க. கையை நீட்டுற ஸ்டைலே ஒரு பரதநாட்டிய கலை அப்படி நடனம் ஆடுது.
நரம்பு தளர்ச்சியா இருக்கும், நியூரோபின் மாத்திரை வாங்கி போடு.
ஐயா எப்படி ஓடி விளையாடுவாரு, எப்ப ஓடுவாரு, அதை நீங்க
விளையாண்டு முடிச்சுட்டாரு.
யோ, நான் அசிங்கமா திட்டிட்டு இருக்கிறேன், ஏதோ அவார்டு வாங்கின மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறேன்.
அவரு எப்ப எழுந்து விளையாடுவாரு? இல்ல விளையாடக்கூட வாய்ப்பு இருக்கா?
இருக்கு. 3 விசில் வச்சா வேகறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இன்னும் விளையாட்டு நீ தீராத விளையாட்டு. அப்பா 300 ml குதிரைப்பால், தண்ணி ஊற்றக்கூடாது. சுண்ட காட்சி, சுண்டு விரலால எடுத்து நாக்கால நக்கி 4 தடவை மடக்கு மடக்கு குடிச்சீங்கன்னா
ஓகே. பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
4 தடவை மடக்கு மடக்கு குடிச்சீங்கன்னா குதித்தோடும் குதிரைப்பால்.
ஐயா அடுத்து நீங்க பார்க்க போறது அக்னி மூளை.
எங்க உன்னை ரோந்து போக சொன்னா இல்ல மோந்து பார்க்க சொன்னா? நீ நாக்க விட்டு நக்கனா நக்கிடுவ, தள்ளி போ.
அது ஆல்ரெடி குதித்து விளையாண்டு இருக்காங்க.
இதெல்லாம் உண்மையா ஐயா? இதெல்லாம் விடுறாங்க. நான் சொல்றத கெட்டு வா, கூடுறத கெட்டு வா. இப்போ ஒஞ்சு உடஞ்சி உட்கார்ந்து இருக்க, நீ மறுபடியும் குதித்து ஓடலாமா குதித்து ஆடலாமா அப்படின்னு நீ ஒரு கேள்வி கேட்கிற என்னைய.
கரெக்டா கரெக்டா.
நான் ஒரு தாயத்து தாரேன், அதை கழுத்துல கட்டாதே, காலுல கட்டாதே, இடுப்புல கட்டாதே.
டேய், இது எதுக்கு என்ன சொல்றீங்க?
பேரு கௌசிக்கு, நீ கௌசல இருக்க மாட்டே.
டேய் கௌசிக், ரெஸ்பெக்ட். உனக்கு எதுக்குடா ரெஸ்பெக்ட் பாக்கெட்?
குடுக்காடி போடா.
தண்ணி கலக்க மாட்டேன். நீ ஒரு வீரனப்பா, நீ ஒரு பாகுபலி, நீ ஒரு பாத்ரூம் பள்ளியா, நீ அடங்கி வந்து கத்துக்கிட்டு சொல்லுவப்பா.
டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா ஒண்டி கொண்டி எங்க மாமா கிட்ட நில்றா, அவர்கிட்ட நீ லெஃப்ட் அடி வாங்கியிருக்கியா?
அடுத்த அவார்டை வாங்குவதற்கு இங்கே வரவிருக்கும் அந்த கோமாளி the beautiful Sunita.
ஐயோ, பேர்லயே ஒரு கிக்கு.
எந்த சீசனா இருந்தாலுமே ஒரு லக்கி சாம்னு ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. அண்ட் இந்த சீசன்லயும் உங்க கூட பேரான நிறைய குக்குங்களை வந்து அந்த முக்கியமான கட்டத்துல அப்படியே மேல கொண்டு வந்திருக்கீங்க.
எப்பா இங்க வா, ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
பெண் சிங்கம், லேடி லேடி டைகரா?
டைகர்,
பேசாம இரு.
இனிமேல் பேசினா செருப்பு குண்டி அடிப்பான், அதுவும் பிஞ்ச செருப்பு அடி. தேவை எனக்கு இதெல்லாம்.
அளவுக்கு அதிகமான அக்கறை. உன் ஹார்ட் ஒர்க்கால தான் நீங்க வந்து நிக்கிற. ஹார்ட் ஒர்க்கா? நான் நினைச்சேன் ஹார்ட் ஒர்க்.
மூடு, ஒரே தான் லென்த் பண்ற.
பொண்ணு ஆரதியும் பாக்குறப்ப இல்லாரா மோகனாம்பாளை சிவாஜியும் பத்மினியும் பார்த்த மாதிரி இருக்கா.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க.
என்ன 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 இதெல்லாம்?
இல்ல எல்லாரும் பாக்குறதுக்கு நோயாளியமா இருக்கிறாங்களே, ஏன்?
கோமால சமையல் பண்ணானா வந்து லவ் பண்றது, சைட் அடிக்கிறது.
அது எப்படி உனக்கு தெரியும்?
அட அவன் பூஜையை போட்டானோ பஜனையை பண்ணானோ அதுவா நமக்கு முக்கியம். நம்ம வண்டிக்கு பூஜை போடுவோம்ப்பா.
அடுத்ததாக நம்ம கூப்பிட போற கோமாளி சௌந்தர்யா.
நீங்க வாங்க போற அவார்டினுடைய பெயர் தெய்வ திருமகள் சௌந்தர்யா.
எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல குக் வித் கோமாளிக்கு நான் வருவேன்னு. அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து இந்த பிளாட்ஃபார்மே பயங்கர சேஞ்சோட இருக்கு. ஏன்னா அங்க ஒரு கதை வேற, இங்க ஒரு கதை வேற.
ஓ அப்படியா? என்ன சொல்றா?
ராமர் அண்ணா, புகழ், குரேஷி, சுனிதா, சரத் எல்லாரும் ஒண்ணு பண்றீங்க. நம்ம என்ன பண்றோம் நம்மளுக்கே தெரியல வேற.
அந்த மாதிரி தெரியலையே.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
நீங்க ஒண்ணு குடுக்குறீங்க கெட்டப் கெட்டப்னு. இந்த கெட்டப்க்கு நம்ம என்னடா பண்றது அவ்வளவு நான் யோசிக்கிறேன். ஆனா இங்க வந்து வேற ஒண்ணு பண்ணிடுறேன்.
ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
என்ன அன்டைம்ல வந்து அஞ்சலி பாப்பா மாதிரி இருக்கும். என்ன 3 சீட்டா மங்காத்தாவா?
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
யாராவது ஃபேன் எடுத்துட்டு வந்து வீசுங்கடா, எனக்கு என் முடிய பறக்கணும்.
பாரு, கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி ரோட்ல துரத்த போறேன். நாய் கண்டா விடாது.
இப்படி விரல பிடிச்சு தூக்கணும் வலிக்காது.
முதல் டயலாக் மறந்துட்டேன்டா.
ஊரே பயப்படுற லட்சுமி மேம் உன்னைய பார்த்தா பயப்படுவாங்க தெரியல.
அப்படியா மேம், நீங்க என்ன பார்த்து பயப்படுறீங்களா?
இல்ல இல்ல, ஆக்சுவலி முதல்ல எல்லாம் கொஞ்சம் பயமா தான் இருந்தது.
அதுவே பழகிரும்.
நாங்க தான் எனக்கு செஃப் ஆஃப் the week.
நீ முதல்ல முடி வேலையா, அப்புறம் செஃபா குஃபா எல்லாம் பார்க்கலாம்.
அது நிறைய போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஏய் சும்மா இரு. எங்கடி நிறைய போட்டேன்? நீ ஒரு விஷயம் பண்ண, போய் கார்ன்ஃப்ளவர் எடுத்துன்னு வா.
கார்ன்ஃப்ளவர்
இல்ல, அது மைதா.
மைதா மஞ்சள் கலர்ல இருக்கும்.
அதே மனம், அதே நிறம், அதே திடம், அதே சுவை.
அந்த போன்ஸ் இருக்குல்ல, அத நான் என்ன சொன்னேன்? சிக்கன் அந்த போன்.
அதுல ரத்தம் வருது மேம், அது பண்ண முடியாது. ரத்தம் வருது அதுல.
போயிட்டான்.
ரத்தம் வருமா அதுல?
ஆமா, சிக்கன் கொலை பண்ணா ரத்தம் வராம?
அத கழுவிட 2-3 வாட்டி.
அது ரத்தம் போல.
முடியாது முடியாது. உன் பேர் என்னது? சங்கீதாவா? சௌந்தர்யா. பைத்தியமா பிடிச்சிருச்சு எனக்கு.
நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
எப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா? அடுத்தபடியாக அந்த விருதை வாங்குவதற்காக நாம் அழைக்க போகும் அந்த கோமாளி நாகர்கோவில் மாவட்டத்தைச் சேர்ந்து மார்த்தாண்டத்திலிருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கும் சக்கரவர்த்தி சர்ஜின் அவர்களை
அமைதி அமைதி.
சர்ஜன், உங்களுடைய அவார்டினுடைய பெயர் Cook With Comali season 6 dragon. Dragon ஒவ்வொரு இடமா போய் நெருப்ப கக்கும், இவன் ஒவ்வொரு இடமா போய் உப்ப கக்கும்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார்.
நீ ஏடா உப்பு போட்ட திருப்பி அதுல?
அது என்ன வேஸ்ட் கோமாளின்னு சொல்லிருக்கான்.
ஆனா நீ வேஸ்ட் தான்.
இல்லன்னு உனக்கே தெரியாதாடா.
ராஜு அண்ணன் எல்லாம் எனக்கு நல்லா கால் பண்ணி நிறைய சாரி இப்படி இருக்கலாம் அப்படி இருக்குன்னு சொல்லி தராரு.
நான் தான் சொல்லி தந்தேனா?
இந்த லைக்ஸ் முக்கியம் இல்ல, வியூஸ் முக்கியம் இல்ல, ஃபாலோவர்ஸ் முக்கியம் இல்ல, எதுவுமே முக்கியம் இல்ல.
அப்ப எதுதான் முக்கியம்?
எதுவுமே முக்கியம் இல்லடா.
நான் வீடியோ போடுவேன்டா, அது நீங்க பாக்குறீங்களோ பாக்கலையோ, ஆனா நான் வீடியோ பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லனா இந்த மாதிரி புது புது ஆளுங்களை கூட்டு வந்து சப்ஸ்கிரைப் கேட்போம்.